Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தினமாக தான் இருந்திருக்கு. தலைவர் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஜெயிலர் செகண்ட் பார்ட் குறித்து ஒரு சின்ன அப்டேட்லாம் வந்திருந்தது, நம்ம பார்த்துருந்தோம். நிறைய ஹிண்ட்லாம் நமக்கு கிடைச்சிருந்தது. ஸோ அதை நேற்று நான் வீடியோவாகவே போட்டிருந்தேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஸோ செம்மையான அப்டேட் கொடுத்துருந்தாங்க sun pictures. அதே போல் திடீர்னு சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்களும் நெல்சன் அவர்களும் ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபடக்கூடிய ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதிலே தெளிவாக தெரிஞ்சு போச்சு செகண்ட் பார்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ திடீர்னு வெங்கட் பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அவரு ஒரு பக்கம் சொல்றாரு, நான் ரஜினி சார் வந்து இயக்கிறதா இருந்தது, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுங்க, எல்லாம் நெல்சன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரிச்சபடியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபன்னியா வந்து ஒரு கலகலப்பா வந்து ஒரு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிருக்காரு. சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் வந்து கோட்டு படத்தோடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து ரஜினி சார் கூட பண்ணணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் இல்லை, நான் ரஜினி சார் கூட ஆக்சுவலி வந்து மாநாடு படம் முடிச்ச கையோட அவர் கூட ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபட்டிருந்தேன். ஒரு கதை சொல்லியிருந்தேன், ஒரு ஒன்லைன் ஸ்டோரியுமே சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அந்த கதை வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணும், ஸோ அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துடலாம் அப்படின்னு அவர் சொல்லும் போது வேற ஒரு ஐடியா வந்து நான் சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் பண்ணாத ஒரு கதை, ஒரு ஐடியா அப்படி சும்மா ஜஸ்ட் அப்படியே பற்றினாக்கா சொன்னேன் நான். அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து மெட்டீரியலைஸ் பண்ணிட்டு நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் எனக்கு மாநாடு படம் முடிச்சுன்னா அது வந்து தெலுங்குல வந்து ரீமேக் பண்ணுறதா இல்லை ஹிந்தியில ரீமேக் பண்ணுறதா சொல்லிட்டு நிறைய கமிட்மெண்ட் இருந்தது. அதை மட்டும் நான் வந்து கஸ்டடி படத்தில் வேற நான் கமிட்மெண்ட் ஆகிட்டேன். அதனால என்னால் ரஜினி சார் கூட வந்து மீட் பண்ணி ஒரு ப்ராப்பரான ஒரு மீட்டிங்ல என்னால் உட்கார முடியல. உட்காந்துருந்தா எப்படியாவது அவர் பேசி நான் கன்வின்ஸ் பண்ணுறேன். நான் கன்வின்ஸ் பண்ண முடியாதனால கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன். சரி ரஜினி சாரே கூப்பிடுவார் அப்படின்ற மாதிரி நானும் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். அந்த கேப்ல தான் நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டாரு. எனக்கு அது கொஞ்சம் எனக்கு கிடைக்கல அப்படின்றது ஒரு வருத்தம் இருந்தது, ரஜினி சார் இயக்க முடியலன்ற ஒரு வருத்தம் இருந்தது. பட் ஆனால் நெல்சன் அவர்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஸோ இதுல நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப எல்லாருமே இப்ப விஜய் சார் வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அடுத்தது உடனே ரஜினி சார் கிட்ட தான் எல்லாருமே வராங்க. அது நம்ம ஆப்வியஸ்லாம் வந்து ஏ ரஹ்மான்ல சாரி ஏ ரா முருகதாஸ்ல ஆரம்பிச்சு நம்ம நெல்சன்ல இருந்து எல்லாருமே லோகேஷ் கனகராஜ் வரைக்கும் பார்த்துட்டோம். அந்த வரிசையில இப்ப வெங்கட் பிரபு அவர்களும் இணைஞ்சிருக்காரு. ரஜினி சார் வெங்கட் பிரபு கூட ஒரு படம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா ஜுனுனா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. என்னுடைய ஒப்பீனியன் கேட்டா கோட் படத்தோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அவர் எது வந்தாலும் முடிவு பண்ணலான்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.